அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவில் தென்மேற்கு பருவமழை வந்து ஜூன்லேருந்து செப்டம்பர் மாதம் வரைக்கும் பெய்யுது. வடகிழக்கு பருவமழை வந்து அக்டோபர்லேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் பெய்யுது. இதில் குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வடகிழக்கு பருவமழையில தான் அதிகமான மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த இந்த மாதிரி காலகட்டத்தில் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா சில இடங்களில் மேக வெடிப்பு ஏற்படும், கிளவுட் பஸ்ட்னு சொல்லுவாங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆகஸ்ட் முப்பதாம் தேதி வந்து சென்னையில் மணலி மற்றும் ரிம் லிம்கோ நகரில் ஒரு மணி நேரத்துக்குள்ளே ஒரு நூறு மில்லிமீட்டர் ம மழை வந்து பதிவாயிருக்கு. அதுபோல் கடந்த ஆண்டு இந்த மேக வெடிப்பு எந்த பகுதியில் ஏற்பட்டிருக்குன்னா தமிழ்நாட்டில் ராமேஸ்வரத்தில் பாம்பனில் வந்து ஒரு மூணு மணி நேரத்தில் வந்து முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு மில்லிமீட்டர் மழை வந்து பதிவாயிருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படி ஒரு மணி நேரத்துக்குள்ளே வந்து குறைஞ்சது ஒரு நூறு மில்லிமீட்டர் பதிவாச்சுன்னா அதுக்கு பேர் தான் மேக வெடிப்புன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம பெய்யக்கூடிய மழையை வந்து வடிகால் மூலமாக வெளியேற்றுறது அவ்வளோ கொஞ்சம் சிரமமான விஷயம். அந்த மாதிரி நேரங்களில் ஒரு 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 மாநிலத்தை ஆளக்கூடிய அரசு வந்து அதை கையாள முடியலை, அதுக்கு காலதாமதமாச்சு, தண்ணியை வடி வைக்கிறதுக்கு வடி வைக்கிறதுக்கு காலதாமதம் ஆச்சு அப்படின்னு சொன்னால் அதை ஏற்றக்கூடிய விஷயம்தான். தமிழ்நாட்டில் வழக்கமாக நவம்பரில் பிற்பகுதியிலையும் டிசம்பரில் முற்பகுதியிலையும் தமிழ்நாடு ஓரமாக உள்ள வங்கக்கடலில் வந்து குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை ஏற்படுறது வழக்கம். அது வந்து பிறகு புயல் சின்னமாக மாறும். அதன் மூலமாக தமிழ்நாடு முழுக்க மழை கொட்டி தீர்க்கும். இப்போ கடந்த சில ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து மண்டூஸ் புயல், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மிக்ஸாம் புயல், அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வந்து ஃபெஞ்சல், இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் திட்வா புயல் வந்திருக்கு. இது போல் வரிசையாக புயல் வரும் தான், குறைந்த காற்றழுத்த தாழ்வுநிலை வரும் தான். ஆனால் இதனால் பெய்யக்கூடிய மழையை வந்து சென்னை மாநகராட்சினால அந்த மாநகராட்சி நிர்வாகத்தினால கையாள முடிஞ்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நடக்கவே இல்லை. சென்னையில் ஒரு சின்ன மழை பெஞ்சினாலே அங்கங்கே மழை வந்து தேங்கி நிற்கும். சென்னையில் வசிக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு சாதாரண ஒரு அரை மணி நேரம் தான் மழை பெஞ்சிருக்கும், சாலையில் வாகனம் ஓட்ட முடியாது, அங்கே வீட்டை விட்டு வெளியில் வர முடியாது, ஒரு தெருக்களில் போக முடியாது, அங்கே உள்ள சாக்கடை நீர் வெளியில் வந்துடும். அந்த மாதிரி ஒரு சின்ன மழைக்கே சென்னை தாங்காது. அப்போது அந்த அந்த தண்ணியெல்லாம் ஒரு இடத்துக்கு வடிஞ்சு ஓடணும்னா ஒரு ஏரிகள், சென்னையில் வந்து அதிகமான ஏரிகள் இருந்துச்சு. அதுக்கு வடிஞ்சு ஓடி போய் இந்த தண்ணியெல்லாம் ஏரிகளில் போய் நிரம்பும் அந்த சின்ன சின்ன மழை காலங்களில். இது வந்து முற்காலத்தில் இது மாதிரி தான் நடந்திருக்கு. இப்போ மக்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த தண்ணி வடிஞ்சு ஓடுற அந்த பகுதிகளெல்லாம் வந்து வீடை கட்டிட்டாங்க, பெரிய பெரிய கட்டடங்கள் வந்துருச்சு. அதனால இப்போ தண்ணி வடிஞ்சு ஓட முடியலை, அது அங்கங்கே நிற்கிது. இது ஒன்றும் குறையா சொல்ல முடியாது. என்ன காரணம்னா நாகரிகம் வளர வளர, மக்கள் தொகை வளர வளர அவங்க வந்து அதிகமான வீடுகளை கட்டுவாங்க. இதை விடவும் இன்னைக்கு சென்னை இருக்கிற அளவை விட இன்னும் ஒரு பத்து ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா, இருபது ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா அதிகமான வீடுகள் வரும். அப்போ அந்த அதிகமான மக்கள் தொகை, அதிகமான வீடுகள், அதிகமான கட்டடங்கள் வரும்போது கூட இந்த சென்னையில் தண்ணி நிற்கிது பார்த்தீங்களா, தேங்கி தேங்கி நிற்கிதுல, அதை வந்து வடிகால் மூலமாக வெளியேற்றக்கூடிய நிர்வாகம் வந்து சரியாக இருக்கணும். சென்னை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் நீர்நிலைகள் அதிகமான இருந்த ஊராக இருந்திருக்கு. அங்கே ஏரிகள், குளங்கள் இந்த மாதிரி வந்து அதிகமாக இருந்திருக்கு. அதனால தான் முன்னோர்கள் வந்து அந்த சென்னையில் உள்ள ஒவ்வொரு பகுதிக்கும் நீர்நிலைகளை தாங்கி இருக்கிற பேராக தான் வச்சாங்க. இப்போ குறிப்பாக நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா பாக்கம் அப்படின்னு ஒரு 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 சொல்லாடலோட ஒரு ஊர் வந்துச்சு அப்படின்னா அது வந்து கடற்கரையை சார்ந்த பகுதிகள் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. அது மாதிரி தாங்கல் அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் பேர் வந்துச்சுன்னா அது வந்து நீர்நிலைகளை தாங்கி உள்ள பகுதிகள்னு அர்த்தம். அதுபோல் ஏரின்னு ஒரு ஊர் பேர் முடிஞ்சுது அப்படின்னா அது வந்து ஏரிகள் அதிக ஏரிகள் உள்ள ஊர் அப்படின்னு அர்த்தம். அப்படி தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ சென்னையிலேருந்து திருச்சி போகிற வழியில் பார்த்தீங்கன்னா பொத்தேரி, கூடுவாஞ்சேரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஊரப்பாக்கம் ஊரப்பாக்கம் இந்த மாதிரி ஊர்கள் இருக்குது. இப்போ மையப்பகுதி சென்னையில் மையப்பகுதிக்கு வந்தீங்கன்னா வேளச்சேரி இருக்குது. வேளச்சேரி சுற்றிய பார்த்தீங்கன்னா துரைப்பாக்கம் இருக்கும், பெரும் பெரும்பாக்கம் இருக்கும், மேடவாக்கம் இருக்கும், மடிப்பாக்கம் இருக்கும், பள்ளிக்கரணை இருக்கும், கோவிலம்பாக்கம் இருக்கும். இந்த ஒரு பக்கம் போனீங்கன்னா மீனம்பாக்கம் வரும், ஆதம்பாக்கம் வரும். இந்த மாதிரி பாக்கம் பாக்கம்னே பல ஊர்கள் வரும். இப்போ நீங்கள் வந்து இன்னும் இன்னமும் வந்து இந்த கோயம்பேடு பகுதியில் போனீங்கன்னா அங்கே வந்து ஈக்காட்டு தாங்கல்னு இருக்கும், அதுக்கப்புறம் அரும்பாக்கம் இருக்கும், விருகம்பாக்கம் இருக்கும். நீங்கள் அங்கிட்டு போனீங்கன்னா போரூர், ஐயப்பந்தாங்கல், காரப்பாக்கம், இந்த மாதிரி சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இன்னும் இன்னமும் நீங்கள் வந்து இன்னொரு பகுதிக்கு போனீங்கன்னா அங்கே கொரட்டூர், கொளத்தூர்னே ஒரு ஊர், கொளத்தூர்னே பேரே வச்சிருக்கிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா நீர்நிலைகளை தாங்கி உள்ள பல ஊர்கள் வந்து சென்னையில் இருக்குது. தற்போது ஏற்பட்ட தித்வா புயல் மூலமாக பெய்த மழைனால சென்னை முழுக்க தண்ணீரில் தத்தளிச்சிருக்கு. பல வீடுகளுக்குள்ள தண்ணி புகுந்துருச்சு, பல சாலைகளில் தண்ணி தேங்கி நிற்கிது, பல தெருக்களில் கழிவு நீர் கூட கலந்து தண்ணி வெளியேறிக்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த தண்ணியெல்லாம் அங்கங்கே தேங்கி நிற்கிற தண்ணியை வெளியேற்றதுக்காக மாநகராட்சி நிர்வாகம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அங்கங்கே ஒரு தெருவுக்கு ஒரு டிராக்டரை வச்சு அதுக்கு ஒரு ப பம்ப் செட்டு மோட்டரை வச்சு அந்த டிராக்டர் மூலமாக அந்த பம்ப் செட்டை பம்ப் செட்டு மூலமாக அந்த தண்ணியை வந்து ஒரு பகுதியிலேருந்து இன்னொரு பகுதிக்கு எழு இழுத்து அனுப்புகிறாங்க. குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தண்ணி தேங்கிருச்சு, வடிகாலுக்குள்ளே போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா தண்ணி, அது தேங்கி நிற்கிது, தண்ணி வெளியே போக மாட்டேங்குது வடிகால் வழியாக. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அந்த வடிகாலுக்குள்ளே வந்து அந்த பைப்பை விட்டு அந்த தண்ணியை வெளியேற்றிருக்கிறாங்க. அது மாதிரிலாம் பல பகுதியில் நடந்திருக்கு. இப்போ நீங்கள் இதை வந்து இப்போ இதுக்கு முன்னாடி வந்து பல திட்டங்கள் தமிழக அரசு கொண்டு வந்தாங்க. குறிப்பாக திராவிட மாடல் அரசு கொண்டு வந்தாங்க. இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், இந்த மாதிரி வந்து மகளிர் உரிமை தொகை, இந்த மாதிரி பல திட்டங்களை கொண்டு வந்தாங்க. இப்போ நீங்கள் இதை பார்க்குற போது எங்களுக்கு என்ன தோணுதுன்னா, இல்லம் தேடி வெள்ளம், தெருக்கள் தேடி தெருக்கள் தோறும் டிராக்டர், இந்த மாதிரி திட்டங்கள் கூடிய விரைவில் இந்த திராவிட மாடல் அரசு கொண்டு வருமோ அப்படிங்கிற யோசனையும் மக்களுக்கு இருக்குது. சென்னை பகுதிகளில் மழை சின்ன ஒரு சின்ன மழை பெஞ்சினாலே அங்கங்கே தேங்கி நின்றோம். இப்போ நீங்கள் அந்த தேங்கி நிற்கிற தண்ணி வடிஞ்சு ஓடி ஏரிக்கோ குளத்துக்கோ இல்லை கடலுக்கோ போகணும்னா சிறந்த வடிகால் முறை அங்கே இருக்கணும். இப்போ இந்த இருக்க ஆளக்கூடிய அரசுகள் வந்து சிறந்த வடிகால் வடிகால் முறையை அமைச்சிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமைச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குன்னு ஒரு நாலாயிரம் கோடி ஒதுக்கியிருக்கிறாங்க. அந்த பணத்தை வச்சு வேலையும் பார்த்த மாதிரி புகைப்படங்களும் போட்டிருக்கிறாங்க. ஆனாலும் மழை நீர் வடியலை. இது இப்போ இன்னைக்கு நடக்கலை. போன ஆண்டும் பார்த்தீங்கன்னா இதே சூழ்நிலை தான், அதுக்கு மொதல் ஆண்டு பார்த்தீங்கன்னா இதே சூழ்நிலை தான், அதுக்கு முன்னாடி இதே சூழ்நிலை தான், இதுக்கு முன்னாடி அந்த அதிமுக அதிமுக ஆட்சி காலத்துலையும் இதே சூழ்நிலையில தான். இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா முதல்ல ஐயா கலைஞர் ஐயா வந்து இந்த மாதிரி அங்கங்கே மழை தேங்கி நிற்கிற மழை நீர் தேங்கி நிற்கிற இடத்தெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இருந்தாங்க.
அதுக்கப்புறம் வந்து ஐயா ஸ்டாலின் வந்து சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து ஐயா உதயநிதி உதயநிதியும் வந்து அண்ணன் உய உதயநிதியும் வந்து சுற்றி பார்த்துட்டு இருக்கிறாரு. இதுக்கப்புறம் அந்த குடும்பத்துலேருந்து யார் யாரெல்லாம் வந்து சுற்றி சுற்றி பார்ப்பாங்கங்கிறத உங்களுக்கே தெரியும். நேற்று இரவு டிசம்பர் நாலாம் தேதி இரவு கூட சென்னையில் பரவலாக அங்கங்கே மழை பெஞ்சிருக்கு. குறிப்பாக அந்த மேடவாக்கம் அத்தித்தாங்கல் அப்படிங்கிற பகுதியில் வந்து குமரன் தேட்டரு பின்புறமாக வரும். அந்த பகுதியில் இந்த ஒரு மணி நேரம் பெஞ்ச மழைக்கே பார்த்தீங்கன்னா முட்டி அளவுக்கு தண்ணி தேங்கி நின்றுச்சு. விடிய விடிய மக்கள் வந்து பல வீட்டுகளையும் தண்ணி தண்ணியெல்லாம் போயிருச்சு. விடிய விடிய பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி அப்படியே அங்கேயே தான் இருக்குது, வெளியிலே போகலை. அப்போது நாலாயிரம் கோடி ஒதுக்கின இந்த மாநில அரசு, திராவிட மாடல் அரசு, அப்புறம் என்ன தான் வேலை பார்த்துருக்கீங்க? தண்ணி இரவு முழுக்க வந்து ஒரு ஒரு மணி நேரம் பெஞ்ச மழைக்கு இரவு முழுக்க தண்ணி நிற்கிது அப்படின்னா அப்போ நீங்கள் வேலை பார்த்ததுல என்ன தான் நடந்திருக்கு? இப்போ அந்த கால்வாய் நீங்கள் போட்டும் தண்ணி போகலைன்னா வேலையை ஒழுங்காக பார்க்கலையா, இல்லை வேலையே பார்க்கலையா அப்படிங்கிற கேள்வி மக்களுக்கு வருமா இல்லையா?